بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين وبه نستعينه ونستغفره وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا ما بعد. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, பெரியார்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலாவை போற்றி புகழ்ந்ததின் பின்னர் நபிகளார் மீது ஸலவாத்தும் சலாமும் கூறி இன்றைய பாடத்தை அமர்வை நான் ஆரம்பம் செய்கின்றேன். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, பரவலாக பேசப்படுகின்ற ஒரு செய்திதான் ஹுத்துபத்துல் ஜும்ஆ, ஜும்ஆ ஹுத்துபா, ஜும்ஆ தொழுகையின் பிரசங்கம் ஹுத்துபா சிஹத்தாவதற்கு பின்வரக்கூடியவைகள் நிபந்தனையாக்கப்படுகிறது. சொல்வார்கள், அல் பதாஅத்து பில் ஹம்த், ஹம்தை கொண்டு ஆரம்பிக்க வேண்டும். ரெண்டாவது வஸ்ஸலாத்து அலன் நபி அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம், நபிகளார் மீது ஸலவாத்து கூறி கூறுவ கூற வேண்டும். மூணாவது கிராஅத்து ஆயத்தின் ஏதாவது ஒரு வசனத்தை ஓத வேண்டும். நாலாவது ஒரு வசியத்து பி தக்வல்லாஹ், அல்லாஹு தாலாவை பயப்படுவது கொண்டு அறிவுறுத்தல் செய்ய வேண்டும். இப்படியான காரியங்களை கொண்டு குத்துபாவை ஆரம்பிப்பது சிகத்தாகும் என்று ஆரம்பிப்பது நிபந்தனையாக்கப்படும் என்ற கருத்தை பெரும்பான்மையான உலமாக்கள் கூறியிருக்கின்றார்கள். அதே நேரத்தில் சிறுபான்மையான குறைந்த உலமாக்கள் அதை வரையறுக்கவில்லை. அவர்கள் வரையறுக்காமல் முஸ்லீம் தொழக்கூடிய அணியிலே முஸ்லீம்களுக்கு மத்தியிலே சீர்கேடு, இடையூறு, பிரிவினை போன்றவைகளை ஏற்படுத்துகின்றார்கள். இதில் நாங்கள் மிக நுட்பமாக அவதானிக்க வேண்டியிருக்கிறது. இதாக்கான ஜமாஅத்துல் மஸ்ஜித், பள்ளியின் கூட் ஜமாஅத், அவர்கள் அதை கவனத்தில் எடுக்கிறார்கள் என்றால் அந்த பள்ளியிலே வழமையாக ஹம்து சலவாத்து குர்ஆன் வசனம் ஓதி அறி வசியத் வசியத்தை கொண்டு வசியத் பித்தக்வல்லாஹி, அல்லாஹுவை பயப்படும்படி மரண அறிவுறுத்தல் செய்வது கொண்டு ஆரம்பிக்கப்படுவதாக இருந்தால் அதை கவனத்தில் எடுப்பது அவசியமாகும். லைஸ பி முஹர்ரம், இவைகளை சொல்வதில் இது மார்க்கத்தில் தடை செய்யப்பட்டதல்ல, ஹராம் அல்ல. இது போன்ற காரியங்களிலே நாம் மனிதர்களுடைய நலனை நாங்கள் பேண வேண்டும். பிரச்சனைகளை உருவாக்குவதற்கு நாம் காரணமாக அமைந்துவிடக்கூடாது. நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் காபா ஆலயத்தை புனருத்தானம் செய்தபோது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய அஸ்திவாரத்தின் மீது அந்த புனருத்தானத்தை கட்டுவதை, காபா ஆலயத்தை கட்டுவதை அவர்கள் விட்டுவிட்டார்கள். காரணம், முராத்தில் அஹ்வாலின் நாஸ், அன்றைய காலத்திலே வாழ்ந்த மக்களுடைய நிலைமையை கவனித்து நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் விட்டுவிட்டார்கள். செய்தி புகாரியிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆகவே வலா ஷக்க, எந்த விதமான சந்தேகமும் கிடையாது, ஹம்தை கொண்டு ஆரம்பிப்பது, நபிகளார் மீது ஸலவாத்து கூறுவது, ஒரு குர்ஆன் வசனத்தை ஓதுவது, இறையச்சத்தை கொண்டு ஏவுவது, தக்வாவை கொண்டு ஏவுவது மின் கமாலில் ஹுத்துபா, ஹுத்துபாவுடைய பூர்ண பூர்ணத்துவத்தினின்றும் உள்ளது என்பதில் எந்த விதமான சந்தேகம் கிடையாது. ஆகவே எதில் பூர்ணத்துவம் இருக்கிறதோ அதான் வேண்டப்பட்டதாக இருக்கும். வல்லாஹு அலம் பிஸ்ஸவாப்.